நல்ல ஜீரண சக்தி, வாய்வு எடுக்கும், உடலுக்கு வந்து சுறுசுறுப்பு தரும்.
ம் ம்
நல்ல ஒரு அருமையான மூலிகை காரக்காய். பறவைகள் நல்லா விரும்பி சாப்பிடும்.
ம்
அடுத்து காட்டில் குடியிருக்கிறவங்க, இந்த மலைவாழ் மக்கள் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் ம் நண்பர்களே, என் கையில் பாருங்கள், பழமும் இருக்குது, காய் இருக்குது, இலையும் இருக்குது.
பொதுவாக எல்லாருமே சாப்பிட்லாம். ஆமாம், இலை.
இந்த பழம் வந்து நல்லா ஸ்னீப்பாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
ம்
காய் மட்டும் தான் தொகுக்கும்.
ஆமாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் மூலிகை அரசன் செம்மணிதாசன் ஐயா இருக்காரு. செம்மணிதாசன் ஐயா பார்த்தீங்கன்னாக்கா ஏன் மூலிகை அரசன் சொல்றேன்னா, அவருக்கு தெரியாத மூலிகையிலே இல்லை, அவ்வளோ மூலிகைகள் இருக்குது. இந்த பித்தப்பைகளுக்கு நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறீங்களா, அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அற்புதமான மூலிகை தான் இன்னைக்கு காமிக்க போறாரு. அது என்ன மூலிகை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார்.
ஐயா, இன்னைக்கு காலகட்டத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நான்வெஜ் எடுக்கிறதுனால, இல்லை ஃபாஸ்டிங் இருக்கிறது, இல்லை சாப்பிடாம இருக்கிறது, வாழ்வியல் முறை உணவியல் முறை மாறி போனதுனால பித்தப்பையில் கால்பிளா ஸ்டோன், பித்தப்பையில் கல் ஏற்படுது.
ஆமாம், வரும் கல் இருக்கும்
இது அதிகமாக இருந்தால் அறுவை சிகிச்சை ஒன்று தான் தீர்வு அப்படின்னும் சொல்கிறாங்க.
வழி
ஒரு சில இடத்துல சித்தா, ஆயுர்வேத, யுனானி, ஹோமியோபதியில் மருந்துகளும் இருக்குது.
இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்ன நீங்கள் சொல்கிறது என்ன சொன்னீங்கன்னா, தம்பி அதெல்லாம் பெருசாக தேவையில்லை, ஆனால் தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். நான் சொல்கிற இந்த இயற்கையான வழிமுறையை கடைபிடிச்சாக்க பித்தப்பை கல் கரைன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன மூலிகை, எப்படி பயன்படுத்தணும்?
ஆமாம், அதான் இது வந்து காரை மூலிகைன்னு சொல்லுவாங்க. காரக்காய்,
நண்பர்களே, இதுதான் காரைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, எங்கிட்ட பாருங்க காரைக்காய் இருக்கு.
ம் முள் நிறைந்த முள் காரக்காய்.
இது எவ்வளோ முள் இருக்கு பாருங்களேன்.
இல்லை பாருங்கள், பழமும் இருக்குது, காய் இருக்குது, இந்த இலை இருக்குது, இதை காரக்காய்.
ம் காரைக்காய்.
இது வந்து பறவைகள் நல்லா விரும்பி சாப்பிடும்.
ம்
அடுத்து காட்டில் குடியிருக்கிறவங்க, இந்த மலைவாழ் மக்கள் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் ம்
பொதுவாக எல்லாருமே சாப்பிட்லாம்.
ம் ம்
சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான மூலிகை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய இலைகளை பறித்து ஒரு கைப்பிடி அளவு, ஒரு நெல்லிக்காய் அளவு அதை நல்லா நைஸாக அரைச்சிடணும்.
ம் ம் ம்
அரைச்சிட்டு கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கினா நல்லது.
ம்
அரைச்சிட்டு மோரில் கலந்து ஒரு ஐந்து முதல் பத்து நாளைக்கு இவங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரும்பொழுது பித்தப்பையில் ஏற்படுகிற கல் கொஞ்சம் கொஞ்சமாக கரையும்.
ம் ம் கரையும். ஐயா, இந்த இலையாவா?
இந்த இலையை ம்
நண்பர்களே, என் கையில் பாருங்கள், பழமும் இருக்குது, காய் இருக்குது, இலையும் இருக்குது.
ஆமாம், இலையை மட்டும் சாப்பிடுங்க. பழம் அதான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு அரைச்சி அரைச்சா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வரணும்,
இந்த இலை இலை எவ்வளோ எடுக்கணும்? இந்த இலையை அரைச்சா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வரணும்,
சைஸுக்கு வரணும். அதை மோரில் வச்சு கலக்கிடணும். கொஞ்சம் சீரகம் அரைக்கும் போது கொஞ்சம் சீரகம் சேர்த்து அரைச்சிடணும்.
அரைச்சிடணும்.
ஆமாம்,
இது வந்து சாப்பிட்டு வரலாம்.
சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்டு வரும்பொழுது பித்தப்பை கல் வந்து அந்த கால் பிளாடர் ஸ்டோன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும்.
ஆ கரைய ஆரம்பிக்கும். ஐயா, இந்த காரப்பழம் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் ஐயா?
காரப்பழம் சாப்பிடுவது நல்ல ஜீரண சக்தி, வாய்வு எடுக்கும், உடலுக்கு வந்து சுறுசுறுப்பு தரும்.
ம் ம்
நல்ல ஒரு அருமையான மூலிகை காரக்காய்.
இது யார் வேணால் எடுத்துக்கலாம்.
யார் ஒன்றாலும் எடுத்தாலும் சின்ன குழந்தை முதல் உணவு உட்கொள்ளும் குழந்தைகள், சின்ன குழந்தையிலேருந்து எல்லாரும் சாப்பிட்லாம். எந்த விதமான பக்க விளைவும் இல்லை. இது ஆதி காலத்துலேருந்து எத்தனையோ தலைமுறையாக இந்த காரக்காயை காட்டில் சாப்பிட்டுட்டு வர்றாங்க. நானும் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த பழம் வந்து நல்லா ஸ்னீப்பாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
ம்
காய் மட்டும் தான் தொகுக்கும்.
ஆமாம்.
ஆனால் இது அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
குடல் புண்கள் ஆத்திரத்தில்
புண்கள் ஆத்திரம்
அல்சருக்கும் இதில் சட்னி செஞ்சு சாப்பிட்றாங்க இல்லையா?
ஆ ஆமாம். ஆமாம், சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்லாம்.
ஒருவேளை இது மாதிரி மூலிகைகள் கிடைக்கல, பித்தப்பையில் கல் இருக்குனாக்கா ஐயா கிட்ட ஒரு மருந்து இருக்கு பாருங்க.
ம்.
இதுதான் இந்த மூலிகை மருந்து. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோடு சேர்த்து ஒரு சில மருந்துகள் கொடுக்கும்போது பித்தப்பையில் உங்களுக்கு எத்தனை எம்எம் கல் இருந்தாலும் சரி கரைஞ்சி வெளியே வரும். இதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் டெஸ்டிமோனி வீடியோ நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி இயற்கையான உணவுகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளங்க. பித்தப்பையில் கல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு திராட்சை விதையோட நீங்கள் அரைச்சி குடிச்சிட்டு வரலாம். இப்படி நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது. ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னால் எப்படி நீங்கள் பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருந்து மூலமாக ஐயா கொடுக்குற மருந்துகளையும் ஆலோசனைகளை பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவதும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.